என் அன்பான நண்பர்களுக்கு ஹிஷாமின் வணக்கம். 10வது முறையாக விழுந்தவனை பார்த்து இந்த பூமி சொன்னதாம், நீ 9 முறை எழுந்தவன் என்று. விழுவதும் எழுவதும் நமது வாழ்க்கையில் புதிய ஒன்றல்ல நண்பர்களே. நாம் பிறக்கும் போதே விழுந்து எழுந்துதான் நடை பயின்றோம். அப்போதே நம்முடன் சேர்ந்து நம்பிக்கையும் நமது வாழ்க்கையில் பிறந்துவிட்டது. அந்த நம்பிக்கை எப்போதும் நம்முடன் தான் இருக்கிறது. தோல்வியை விட மிகப்பெரிய ஒரு சவால் நமக்கெல்லாம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? தோல்வி அடைந்து விடுவோமோ என்கிற பயம். தோல்வி அடைந்து விடுவீர்கள் என்று பயப்படாதீர்கள். தோல்வி அடையவில்லை என்றால் இன்னும் நீங்கள் முன்னேற்ற பாதையில் பயணிக்கவில்லை என்றுதான் அர்த்தம் என்றார் ஸ்டான்லி ஜூட். நண்பர்களே, இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம். ஒரு சில தோல்விகள் அல்லது ஒரே ஒரு தோல்விக்கு பிறகு பல நண்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் முயற்சி செய்வதையே நிறுத்திவிடுகிறோம். முயற்சி செய்வதே வெற்றிதான் என்பதை பலர் புரிந்து கொள்ளவே தவறிவிடுகிறோம். வெற்றி சிகரத்தை தொடுகிற பயணத்தின் ஒவ்வொரு படிக்கட்டுகளும் தோல்விகள் தான் நண்பர்களே. அந்த படிக்கட்டுகளை பலம் மிக்கதாக்கி நமது பயணத்தை உறுதிமிக்கதாக்குவது அந்த தோல்விகள் தான். வெற்றிகளை விட எப்போதும் வாழ்க்கையில் தோல்விகளுக்கு பலம் உண்டு. வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும் என்று சொல்லுவார்கள். இந்த உலகத்தில் வாழ்க்கையில் வெற்றிக்கான ரகசியம் என்று எதுவுமே இல்லை. முயற்சி, தயார்படுத்தல், கடினமான உழைப்பு, அதை விட மிக மிக முக்கியமாக தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளுகிற பாடங்கள் தான் நமது வாழ்க்கையில் வெற்றி என்றார் காலின் பவல். தோல்விகள் ஏராளம் நமது வாழ்க்கைக்கு கற்றுத்தருகிற பாடங்கள் உண்டு. அது கற்றுத்தருவது போல அனுபவங்களையும் நல்ல பாடங்களையும் எதுவும் இலகுவாக நமது வாழ்க்கையிலே கற்றுத்தருவதில்லை நண்பர்களே. தாமஸ் அல்வா எடிசன் சொல்கிறார், நான் தோல்வியடையவில்லை வாழ்க்கையில், தோல்வி அடைவதற்கான 10,000 வழிகள், இந்த வழிகளால் வெற்றி பெற முடியாது என்கிற 10,000 வழிகளை நான் கண்டுகொண்டேன் என்று நம்பிக்கையோடு சொல்கிறார். இந்த உலகத்திலே சாதனைகள், வெற்றிகள், அதுபோல கண்டுபிடிப்புகள் என்று எதுவுமே தோல்விகளின் தொடக்கங்கள் இன்றி பிறந்ததில்லை நண்பர்களே. ஆகவே நமது வாழ்க்கையில் தோல்விகள் வரட்டும், அந்த தோல்விகளை கண்டு துவண்டு போய் விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்வோம், வெற்றிகளை பெறுவோம், சாதனை படைப்போம். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் செய்து. இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் புதிய ஒருவர் என்றால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் செய்தால் புதிய வீடியோஸுக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.